இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
ஒரு பெண் வாருங்கள்.
மன்னர்களா, ஏது கோணான் பெண் பிறந்தேன் பாவி. ஆண்டவா இறைவா இறைவா, ஏது கோணான் பெண் பிறந்தேன் பாவி. என் குறை போக்க எவரிடம் நோக, எவனினை கூறுகுவேன், எவனினை கூறுகுவேன், எவனினை கூறுகுவேன், பதறி மனமுபாருதி. ஏது கோணான் பெண் பிறந்தேன் பாவி. ஆண்டவா, என்னை எதற்காக பெண்ணாக பெற்றீர்கள்? இந்த கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் கஷ்டப்படத்தானா துயரப்படத்தானா இறைவா? நான் பெண்ணாக பிறந்தது பிடி மண்ணாக பிறந்திருந்தா உன்னுடைய சாவுக்காக இருப்பனே ஆண்டவா.
ஆதி ஆதி ஆதி
அது மட்டுமல்லாது ஒரு புல் பூண்டா முளைத்திருந்தால் ஆடு மாடாவது தின்று பயனடையுமே, அதற்கும் பயனில்லாமல் பாவி ஆகிவிட்டேனே. கோட்டையே பிறந்தாலும் போட்ட புள்ளி மாறாது தெரிவிப்பார்களே, இந்த பாவிக்குத்தானா? யாகத்திலே உத்தனா யாகதேனி என்றும், துரோபதைக்கு துரோபதை என்றும், பாஞ்சால தேசத்தினுடைய தந்தையான பாஞ்சாலி என்று பெயரை பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து மலையாத நிலை வளைத்து என்னை சேவரத்திலே என்னை திருமணம் செய்து கொண்டு வந்து இப்படி கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் விரித்த கூந்தலுடன் இந்த பாவி அணுகாய வேண்டுமா ஆண்டவா?
அதுக்குத்தான் தெரிவித்தார்கள் பெரியவர்கள், 1000 கோடி பாவத்தை செய்தவன் தான் ஒரு பெண்ணாக பிறப்பார் என்று. இந்த பாவி ஆனால் அதை விட அதிக பாவத்தை செய்து விட்டேனா? இப்படி கஷ்டப்படுத்தானா ஆண்டவா? எதுக்கோ நான் பெண் பிறந்தேன் பாவி, என் குறை போக்க எவரிடம் நோக,
என் குறை போலே எவர் கொண்ட பூமி மேலே
நிலை கூறுவேன் பதறி மனம் வாருந்தி ஏதுக்கோ நான் பெண் பிறந்தேன் பாவி. தர்மமே ஜெயம் என்று உட்கார்ந்திருக்கின்றாயே ஆண்டவா. சுவாமி சாமி தர்மமே ஜெயம் என்ற நாதா. தர்மமே ஜெயம் என்ற நாதா. தனிமரம் போலே யானி, தனிமரம் போலே நானே தயங்கி மனம் வருந்தி ஏறு கோணான் பெற்றிருந்தேன் சுவாமி. சுவாமி, உன்னுடைய மனை பாஞ்சால் வென்றிருக்கீங்க. என்னை வாழ்த்திருந்து வாழ்த்துங்கள் சுவாமி. ஆண்டவன், நீங்க பேச மாட்டீங்க. எதுவரை பொங்கி வந்தாலும் தர்மமே சாந்தம் என்று தர்மத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறேன். நீங்க பேச மாட்டீங்க. ஏனென்றா நீங்கள் சபதம் இட்டு இருந்தாதானே நீங்க பேசுவீங்க. நாங்க தானே சபதம் இட்டோம். அந்த சபதம் எப்பொழுது நிறைவேறுவது என்று புரியாமல் இப்படி திகைத்துக் கொண்டிருக்கின்றோமே. ஆண்டவா, இறைவா, இறைவா. இளைய நகல் மார்களின்
இல்லை நாடு
இளைய நகல் மார்களின் என் குறை தீர்ப்பீர்களே. கடலினை போருவேன், கடலினை உருகுவேன் பதறி மனுவருந்தி ஏது போனால் பெண் பிறந்தேன் சாமி. சாமி நீங்களாவது வாழ்த்துங்க சாமி.
அண்ணா, இத்தனை மாபெரும் சபையிலே காலில் இருந்து ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? என்ன செய்து நாங்கள் எப்பொழுதும் சபதம் செய்திருக்கின்றோம் என்ன தெரியுமா? அந்த சபதத்தை நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஆனால் இந்த அலங்கோலத்தை பார்த்தீரா? உங்களுக்கு ஏன் நீங்க செய்யவில்லை சபதம்? ஏனென்றால் நாங்கள் சபதம் செய்திருக்கின்றோம், நீங்கள் செய்யவில்லை. ஆனால் நான் மௌனம் சாதிக்கின்றேன். அண்ணா, இந்த பாருங்கள் அண்ணா, பாருங்கள் அண்ணா. இப்பொழுது என்ன செய்வேன் அண்ணா?
வில்லாலி வீரா
அண்ணா சாமி சாமி வீராதி வீரா வில்லலங்காரா வீராதி வீரா வில்லலங்காரா வேதனை பாடலானேன் வேதனை பாடலானேன் மாதுளம் தீட போமா ஏழு கோணால் பெண் பிறந்தேன் பாவி.
வில்லா
சுவாமி சாமி
அண்ணா, என்னை விடுங்கள் அண்ணா. என் வில்லுக்கு அவனை இரையாக்கி அவன் தலையை கோய் வருகிறான் அண்ணா. என் வில்லுக்கு ஒரே வில்லுக்கு ஒரே பாணத்தில் அவனை கொண்டு வருகிறான் அண்ணா. என்னை விடுங்கள், என்னை விடுங்கள் அண்ணா, என்னை விடுங்கள்.
பொருட்களம் தர்மா சாந்தம். அர்ஜுனா அர்த்தம் சாந்தம்.
சாந்தம் சாந்தம் என்று சொன்னிருக்கிறேன் அண்ணா.
அர்ஜுனா சாந்தம்.
சுவாமி துடை முறிப்பேன் என்ற சபதம் போச்சே, துணை முறிப்பேன் என்ற சபதம் போச்சே. சூராதி சூராம் சொல்லலங்கார சூராதி சூராம் சொல்லலங்கார சோதனை இதுதானா சோதனை இதுதானா நாதுனந்தீட போமா, ஏது கோனான் பெண் பிறந்தேன் பாவி.
அண்ணா பார்த்தாயா பார்த்தாயா சபதம் மனைவி அழுவதை பார்த்தாயா? அமர்ந்த கண்டு இருக்கிறாய் பாபனோ அண்ணா கொண்டு
இந்த அப்பேற்பட்ட மாபெரும் சபையிலே இப்போது ஆர்வமாக செய்தானே அந்த சகுனமில்லை சோழனை சண்டையில் கொண்டேன்.
செய்பல்லனை செய்பல்லனை சண்டையும் கொள்வேன்.
சகுனமில்லை சோழனை சண்டையில் கொண்டேன்.
அதேதான் அதேதான். தூக்கா தள்ளிட்டா, தள்ளி போடு தள்ளி போடு.
ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அந்த சகுனமில்லை சோழனை கொண்டு வருகிறேன், கொண்டு வருகிறேன், அண்ணா கொண்டு வருகிறேன்.
விடுங்கள் நாயகங்களை விடுங்கள்.
சுவாமி, அனைவரும் பொங்கி எழுகிறார்கள். நீங்கள் மௌனம் சாதிக்கிறதும் ஒன்றும் தெரியவில்லையே சாமி. அவர்களுக்கெல்லாம் ரத்தம் கொதிக்கிறது, வீச துடிக்கின்றது. அவர்கள் பொங்கி எழுகின்றார்கள், சாந்தமாக இருக்கின்றீர்களே. ஐந்துதான் சர்மம் இருக்கிறது, அது படையெடுத்து ஆடும் பொழுது அது தலையிலே தட்டினா அது பழத்தை கீழே போட்டு விடுமா? அதுபோல் பொங்கி எழுகிறார்கள். அவரை கையை காட்டியே சாந்தப்படுத்துகிறேன் சாமி. ஆண்டவா, சின்ன வயதினில் தேடி மாலையிட்டு மன்னர்களா என் மன்னர்களா. சின்ன வயதில் தேடி மாலையிட்டு மன்னர்களா என் மன்னர்களா. அந்த மெய் கட்ட வேந்தமும் கை கட்டி நின்றீரே பாவிகளா எந்த பாவிகளா. சின்ன வயதிலே இதற்குத்தானா என்னை தேடி வந்து எனக்கிட்ட சபதத்தின் பிரகாரம், தந்தை இட்ட சபத பிரகாரம் என்னுடன் வில்லு பிறந்து எப்படி ஒரு வில்லும் ஒரு சொல்லும் 16 வயது மங்கையாக செங்கழனி மாலையுடன் ஏகத்தில் பிறந்து ஏக ஜெயன் என்று அப்படி பிறந்து சீரும் சிறப்போடு வளர்ந்து எனக்கு சேவரம் ஐவர் ராஜாக்கள் அரக்கு மாலைகளை இருந்து விட்டார் என்று தெரிவித்தார்கள். இருந்தாலும் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா என்பதற்காக என் சேவரம் நாட்டி அந்த சேவரத்திலே வளையாத வில்லை எப்படி கீழே இருக்கின்று சந்தனக்குருமை பார்த்து மேலே இருக்கிற மச்சக்குறி அறுத்து நாணி ஏற்றி பூட்டி அந்த வளையாத வில்லை வளர்த்து என்னை மாலையிட்டு வந்தீர்களே, இதற்குத்தானா இப்படி கண்ணிலும் உள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் கஷ்டப்படுத்தானா துயரப்படுத்தானா ஆண்டவா? வண்ண கீழே போல வைத்து வளர்த்தீரே பாவிகளா எந்தன் பாவிகளா. வண்ண கீழே போல வைத்து வளர்த்தீரே பாவிகளா எந்தன் பாவிகளா. பூனை வைத்து இரையாக்கி விட்டீரே பாவிகளா எந்தன் பாவிகளா. வண்ணக்கிளியை போல என்னை வளர்த்து சீரு சிறுவடு வளர்த்து பூனைக்கிரை கொடுப்பது போல நிலையாக்கி விட்டீர்களே சுவாமிகளா சுவாமிகளா. தாரத்தை வைத்து தோட்டாரம் உங்கள் வசந்த வீரத்தை தோட்டீர்களா. தாரத்தை வைத்து சபையில தோட்டம் தாசங்க வீரத்தை தோட்டீர்களா. அந்த மேய்க்கட்ட வேந்தன் கை கட்டி நின்றீரே பாவிகளா எந்தன் பாவிகளா. இந்த தாரமான எண்ணிய சூதில் வைத்து தோற்ற பின் உங்க வீரத்தையும் உங்க விவேகத்தையும் உங்க பலத்தையும் வைத்து தோற்றி விட்டீர்களா சுவாமி. இப்பொழுது ஓமை போல் ஒடுங்கி நிற்கிறீர்களே சுவாமி. ஆண்டவன்
அண்ணா, விடுங்கள் அண்ணா, இதை விடுங்கள். அவளை கொல்லாமல் விட மாட்டேன்.
சுவாமி,
தலையை கொண்டு வராமல் நான் விட மாட்டேன்.
சாந்தம் அர்ஜுனா.
இது சத்தியம்.
வீரம் கூறந்ததோ வில்லும் முறிந்ததோ மன்னவா என் மன்னவா. வீரம் கூறந்ததோ வில்லும் முறிந்ததோ மன்னவா என் மன்னவா. அந்த மேற்கட்ட வேந்தன் முன் கை கட்டி நின்றே பாவிகாரா என்ன பாவிகாரா. சுவாமி, உன்னுடைய வீரம் குறைந்து விட்டதா? நீ கருத்தரிக்கும் வில்லு வளைந்து விட்டதா? இப்படி மௌன சாதி கொடுத்தீர்களே ஆண்டவா சுவாமி.
அண்ணா, பார்த்தாயா? அண்ணா, அண்ணா, பார்த்தாயா? அழுவலை பார்த்த இனி மறுக்கும்படி ஆடித்த பேச்சு.
சுவாமி,
இப்படியே கையை பார்த்துக் கொண்டே இருக்கின்றேன் அண்ணா.
ஜலா
எங்களுக்கு துடிக்கிறது. என்ன செய்வது? அண்ணா, 8 2 முதல் 8 இல்லாமல் இருக்கிறது. 8 2 முதல் 8 4 ஒரு வார்த்தை சொல்லுங்கள். அந்த கூட்டத்தை அழைத்து வருகிறேன், அழைத்து வருகின்றேன் அண்ணா, அழைத்து வருகின்றேன்.
சாந்தம்.
சுவாமி.
பாஞ்சாலி,
உன் தண்டாயுதம் ரெண்டாம் ஓரிந்ததோ மன்னவா என் மன்னவா. உன் தண்டாயுதம் ரெண்டாம் ஓரிந்ததோ மன்னவா என் மன்னவா. அந்த மேய்கட்ட வேந்த உன் கை கட்டி நின்றீரே பாவிகாரா என்ன பாவிகாரா. சுவாமி, நீ கரத்தில் வைத்திருக்க தண்டாயுதம் முறிந்து விட்டதா?
அண்ணா, பார்த்தாயோ பார்த்தாயோ
நீங்கள் இட்ட சபதம் எப்பொழுது நிறைவேறுது? அந்த ராஜாக்கள் சுதந்திர சபையிலே அந்த படுவாவி துரியோதனன் அவன் தம்பியை விடுத்து என் சிகை வைத்து வந்து 60ஆம் மேடை ஏற்றி சித்திர மேடையிலே மானபங்கம் எடுத்தானே. அப்பொழுது துடை முறிப்பேன் என்று சபதம் விட்டீர்களே, அந்த சபதம் என்ன ஆச்சு? இப்படி நின்று கொண்டிருக்கிறீர்களே ஆண்டவா.
அண்ணா, எடுத்த தவறு அந்த தினத்திலே துணைவீர் அமரச் செய்யடா என்று துரியோதன உரைத்தார். நாகிரியோதனா, உன் துணையை முறித்து உன்னை கொல்லவில்லை என்றார். இரு கரத்தான ஜலம் மருந்து மாட்டேன் எடுத்த சபதம். அன்றிலிருந்து இன்று வரை நதிக்கு செல்வது, கண்ணையால் ஜலத்தை அடிப்பது, ஆகாயத்தை செல்லக்கூடிய ஜலத்தை ஆவென்று புசிப்பது, அது எடுத்த சபதம்.
தம்பிமார்களே, பாஞ்சாலி, நீங்கள் ஐவரும் எடுத்தது போல் நானும் சபதம் எடுத்திருந்தால் இந்த 12 வனத்தையும் கடந்திருக்க முடியாது.
சுவாமி,
11 ராஜ ரிஷிவனம், இது 12 ரோம ரிஷிவனம். இந்த ரோம ரிஷிவனம் வரையில் வந்துவிட்டோம். இன்னும் இந்த 12 வனத்தை முடித்து 13 அக்கியாவனம் நாம எப்படி கழிப்பது? இப்படி உங்களை போன்று நானும் சபதம் எடுத்திருந்தால் இவ்வளவு தூரம் நாம் கழிக்க முடியுமா? நீங்கள் நீங்கள் எடுத்த சபதத்தின் விதியால் நீங்கள் கோபப்படுகின்றீர்.
இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே.
நான் எப்படி கோபப்படுவது? கோபப்பட்டால் இப்படி நாமல் இந்த வனத்தை கண்டு பார்க்க முடியுமா?
இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே. நீங்கள் சூதாடவில்லை என்றால் இப்படி நாங்கள் காட்டுக்கு வர வேண்டியிருக்குமா?
நானா?
நாட்டிலே இருந்திருக்கலாமே. ஒரு ராஜன் சூதாடலாமா?
ஓஹோ, உங்கள் நாட்டை வகித்து சூதாடினீர்கள், உங்களை வகித்தும் சூதாடினீர்கள், என்ன வகித்து சூதாடினீர்களே, நியாயமா என்று கேட்கின்றார்.
தன்னை தோற்ற பின் என்னை தோற்க உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? நீங்களே தோற்று விட்டீர்களே, அப்படி என்ன வைத்து ஆடுவதற்கு உங்களுக்கு என்ன இருக்கிறது?
அதை செய்தது என்னை தோற்றுவிட்டு உன்னை தோற்றனே. அப்பொழுது எதிரில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். இவனே தோற்றுவிட்டால் இவன் மனைவியை வைத்து ஆடுவதற்கு இவனுக்கு இந்த இடத்தில் என்ன அருகதை இருக்கிறது என்பதை அவன் தெரிந்திருக்க வேண்டும். அவனே தெரியாமல் அதை நடத்தி கொண்டான். நானும் அதை தெரிந்து விட்டேன், செய்து விட்டேன், தவறுதான். ஆனால் இருந்தாலும்
பிறகு நான் ஆட வேண்டும் அப்படி என்று நான் பாட்சிக்கு ஆடினேன்.
நீயும் ஆடினாய். ஆமாம்,
அந்த சகுனி எடுத்து ஆடின அந்த பாட்சிகை இடது கட்டவிரலால் தேய்த்தேன்.
இடது விரல்
அவர்கள் கேட்ட பலன் உழுந்தது. உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து நான் உங்களை சேமித்தேன் மன்னவர்களா.
அங்கேயும் எங்களை அடிமைப்படுத்தி இருந்ததை நீங்க சிரமிட்டாய், இல்லை என்று சொல்லவில்லையே, அனைத்தும் உண்மைதான். ஆனால் இப்பொழுது இங்கு இருக்கின்றோம். நாம் இதை முடித்தால் எப்படியாவது நாடு கொடுப்பேன் என்று பார்க்கின்றான். இருந்தாலும் அவன் கொடுக்க மாட்டான், யுத்தம்தான் வைப்பான். இருந்தாலும் நாம் இப்படி இந்த காலத்தில் இருந்தால் எப்படி ஆவது?
அவன் குடிக்கும் நேரம் கிடையாது, அவன் கொடுக்க மாட்டான்.
கிடைக்காது. அப்படி என்றால் இதற்கு என்ன செய்யலாம்?
இருந்தாலும் என்னுடைய அண்ணன் கோயில்வாசன் கண்ணன் கமலக்கண்ணன் கார்மேகவன் இருக்கின்றார்.
ஆமாம் ஆமாம்,
அவரை எடுத்தால் இதுக்கு ஏதாவது மார்க்கம் தெரிவித்தார்.
மாமா கண்ண பரமாத்மா எனக்கு 3 நாழிகை பின்னடி பிறந்தவர்.
ஆமாம், தெரிவிப்பார்.
நாலாவது 3 நாழிகை என்பது 3 மாதங்கள். வைகாசி மாதத்திலே திங்கட்கிழமை என்று நான் பிறந்தேன். எனது மாமா கண்ண பரமாத்மா ஆவணி மாதத்தில் ரோகிணி திதியில் பிறந்தார். இது 3 மாதங்களும் 3 நாழிகை என்று உரைப்பார்கள். அப்படி இருக்க இப்பொழுது உனது அண்ணால் வழங்கக்கூடிய கண்ண பரமாத்மா வணங்கினார்.
அவரை நினைத்தால் இதுக்கு ஏதாவது மார்க்கம் தெரிவிப்பார்.
இதுவரையிலும் நம்மளை காப்பாற்றிக் கொண்டு வருகிறார்.
ஆமாம்,
இருந்தாலும் இந்த வேளையில் நீங்கள் கோபப்படுவதால் உங்கள் எடுத்த சபதம் நிறைவேற வேண்டும். உங்களுக்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. நான் சபதம் எடுக்கவில்லை, ஆகையால் உங்களுக்கு கோபமே வரவில்லையே என்று நினைக்கின்றீர்கள். இருந்தாலும் மாமாவை வணங்கினால் நமக்கு இதுக்கு வழிகாட்டு ஏகமனதோடு கொடுக்கலாம்.
ஏகமனதோடு ஒரு இடத்தில் அவரை வணங்கலாம்.
வணங்கலாமா?
புறப்படுங்கள், போகலாம்.
வணங்கிட்டு போமா. கண்ணா கோகுல ரமணா எங்களை காத்திடுவாய் மணிவண்ணா.
என்னை காத்தருள்வாய் மணிவண்ணா, கண்ணா
கண்ணா கோகுல ரமணா எங்களை காத்திடுவாய் மணிவண்ணா.
என்னை காத்தருள்வாய் மணிவண்ணா,
எல்லாம் உன் செயல்தானா, எல்லாம் உன் செயல்தானா, ஏங்க வைப்பது வீணா, ஏங்க வைப்பது வீணா, கண்ணா
ரமணா என்னை காத்தருள்வாய் மணிவண்ணா.
ஓங்கி உலகளந்த மாயா இந்த உத்தமரை காத்திடு மாயா. ஓங்கி உலகளந்த மாயா இந்த உத்தமரை காத்திடுவாயா. வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல், வாங்க இந்த வஞ்சகரை காத்திடும் செம்மல், வஞ்சகரை காத்திடும் செம்மல். கண்ணா ரமணா எங்களை காத்திடுவாய் மணிவண்ணா, எங்களை காத்திடுவாய் மணிவண்ணா.
ஆமா ஆமா. என்னங்க
செம்டாயா
ஏன் அழறாரு அவரு? இப்ப எதுக்கு அழறாரு அவரு?
டீ சாப்பிட்டீங்களா சார்? டீ சாப்பிட்டீங்களா?
மைக்
டீ சாப்பிட்டீங்களா?
சரி விடு.
எங்க சொருவிட்டு பூணுல சொருவிட்டேன்,
ஏதோ ஏய், இங்க எங்கடா இங்கதான் கிடக்கு போடுறா. ஐயோ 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 ஐயோ.
பூணுல சொறி விட்டேன், கீழே வந்துருமா?
ஆமா, எங்க தானே கிடந்து எங்கிறத போச்சு.
அவருக்கு சொறி விடு, அவருக்கு சொறி விடு, பத்திரமா சொறி விடு அவருக்கு. இந்த
பாதி
ஞாபகம் வந்துச்சு கேட்ட உடனே. இந்த பாட்டு கேட்ட உடனே தெருக்குத்து ஞாபகம் வந்துச்சு.
எது?
இந்த பாட்டு கேட்ட உடனே எங்க ஊர்ல ஆடுனது எங்க அப்பா இவங்க எல்லாம் ஆடினாங்க.
ஏ ஆ
இந்த பாட்டு பாடினாங்க.
உன் அப்பா பாடினாரா?
ஆஹா, எங்க அண்ணன் ஒருத்தர் பாடினாரு.
சோக பாட்டு பாடினாரா?
பாடும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு.
ஏழு மேல தூக்கு. அது ஏறா, பழைய ஏறா. கரெக்டாச்சா? கீழே கைட்டு வந்துட்டு போறா.
வாழ பிறந்தாயடா.
பாடின இவர் பாடுறாரு, பாடினா
என்ன?
தங்கால வில்லேஜ்
இது இறக்கிறாரு, ஹார்மோனியம் செம்படை இறக்கிறாரு.
சரி சரி விடு.
பாடாம இருந்தா கரெக்டாக வந்துருது. ஏன்னா ஒரு பிழை இருக்குது அவர்கிட்ட. அந்த பாசம் வரல.
நீ எப்போ வந்த?
ஆமாம்மா.
உனக்கு என்ன வேலை?
ஆ
அவன் தானே எங்கள் மிருதங்க சக்கரவர்த்தி அவன்.
இந்த டைம்ல இருக்கியா நீ?
அர்ஜுனா தண்ணி விடியப்பா. டீ வந்துதா?
நீங்க வெளியில
தெரியாது எனக்கு.
5 பேர் இல்ல, 6 பேர் இல்ல. நாங்க
6 பேர்ல எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, நீங்க மட்டும் தான் வெளியில கேளு பக்கத்துல.
சரி, வீடியோ எடுக்கவா?
ஏரியா ஏறி போயிடலாம்.
ஆமா,
தாத்தா
ஏ, இவருக்கு மிருதம் அடிக்கிறது கிடையாதா?
உங்க சீனுக்கு நீங்க வெளில போயிட்டீங்க. இவங்க உள்ளார வரது அவங்க வெளியே
ஆ அடிப்பான் அடிப்பான்.
இவருக்கு மிருதம் அடிக்கிறது கிடையாது.
நீ யாரும் வேஷமா? இவங்க வெளியே வரதுக்குள்ளே உங்களுக்கு தான் கொடுக்க முடியல.
ஏன் அவர் வாயில தெரியுமா? வாயில போறாரு, சொல்ல சொல்ல வர போட்டா போச்சு. பரவாயில்ல, எல்லாம் டீமோட தான் கிடைக்கும் வளருது.
மேல அங்க எடுத்துரு.
நீ சொல்லுங்க மாங்க.
எங்க அங்க இதுக்கு போயிட்டு கொண்டங்கி
அர்ஜுனா
ம்
பாரதம்
என் வீட்டுக்காரர் என்ன சும்மாவா?
ம்
எங்க வீட்டுக்காரர் எப்ப
அங்க போயிட்டு 12 மணி ஆரம்பிக்கல. அந்த பாலு சொன்னானே கிளம்பி இங்க அண்ணன் அங்க இருக்காருன்னு அவன் தான் சொன்னான்.
ஆ ம்
இங்கே தான் ஆண்டுக்கிறாரு அப்படின்னா. அதுக்கப்புறம் வெண்மத்தூர் அக்கா வீட்டுக்கார ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி ஓடியாரன்.
எங்க ஊர்ல பஸ்ஸுக்கு போயிருக்கிறாரு. பஸ்திக்கு போயிருக்கிறார்.
எங்க சொல்லுந்தாரா
நடக்க போகிறாரு,
வரண்டா தாண்டி இப்படி வரண்டா.
நடக்க போகிறாரு.
ஆ சத்தம் மச்சான். அப்புறம் என்ன?
ஒரு செல்ஃபி எடு.
அது
வீட்டை பாடுறேன்.
மணியை பார்த்தா
மணி எந்த மணியா?
டான்சர் வாங்க கூட உட்காந்து
உள்ள படுத்துக்கிறாரு.
10 போறதும் பக்கம் இருக்குது.
அந்த பிள்ளைக்கு யாரும் ஒழுங்கா சொல்லி தரதுக்கு ஆள் இல்லை. புதுசாக இருக்கிறாங்க பொண்ணு நல்லா பாடுறான், ஏதோ டான்ஸ் தான் ஆடுறான் தான். அவனுக்கு அழகா சொல்லி தரதுக்கு டான்ஸர், ஒரு டான்ஸர் இருந்தா தானே அவனுக்கு புரியும்.
ஸ்ட்ரைட்டாடு.
புரியாது.
நல்லா மேக்கப் பண்ணி நல்லா
ஏய் கோவிந்தா திருப்பதிக்கு போற நாராயணா பாட்டு பாட்டு.
யார் யாரு
யார்
கொடுத்தாங்க பேக்க.
ஏய் இது பனி கட்டு வந்தாங்க.
கடைசியில ஒரு சீனு எனக்கு மட்டும் கோபம் கிடையாதா? சகதேவா ஓடாங்க மனசு மனசு முதுகுல ஏன்னா அதெல்லாம் உண்மைதானே இல்லை போட்டாச்சா?
வல்ல.